على رسوله الكريم أما بعد ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا صدق الله العظيم ومرنا அன்றைக்கு ஓதப்படக்கூடிய வசனங்களிலிருந்து ஏதாவது ஒரு வசனத்தை சிந்தனையாக எடுத்துக்கொண்டு நினைவு இன்றைய தினம் ஆயத்துகள் எதையும் எடுத்துக்கொள்ளவில்லை ரமதான் கிரை மூணு அதற்கு சாத்திமா ரவி இல்லாம தாலா அவர்கள் என்னத்தின் பகுதியிலே அவர்கள் அடக்கம் செய்யப்பட்ட நாள் பத்திமாரதியாபத்தால் அவர்களை பற்றி உலகம் எல்லாம் இந்த ரமதான தொகை மூணிலே நினைவு வரப்படும் எனவே அவர்களுடைய வாழ்வின் சில பகுதிகளை அவர்கள் பெண்குலத்திற்கு விட்டு சென்ற செய்திகளை இங்கு தினந்தோறும் பெண்களும் தொழுவிக்கு வருகிறார்கள் என்கிற அடிப்படையில் பத்திமா ரவியர்லா பான்கா குறித்தோம் பால்காவை அறிமுகம் செய்து எழுதக்கூடிய கிதாபுகள் எல்லாம் இல்லா செல்லா பனைகு வசங்கள் ஒரு சதை துண்டு என்று எழுதுகிறார் செல்லந்தா பனைகு வசங்க ஈரோடு கொலை தூண்டு

அவர்களுடைய தகப்பனார் எப்படி நடக்கிறாரோ அதே போல நடப்பார்கள் தகப்பனார் பேசுவது போல பேசுவார்கள் தகப்பனார்க்க உள்ள சின்ன சின்ன ஸ்டைல் கூட அப்படியே அது ஜீன் வழியா அடுத்த தலைமுறைக்கு வந்துடும் செல்லறதா போல இங்க வசம் நடையும் பாத்தியமா கத்தியதாக நடையும் கொஞ்சம் கூட பேசாம அந்த ரெண்டும் அப்படி ஒத்து போகும்

மக்கள் நீண்ட நினைத்திரண்டு அனுகுமாவுடைய தாய் ஹசன் ஹுசைன் ரவிர்லாஹோ அனுகுமாவுடமிருந்துதான் உலகத்திலே ரசோ வம்சம் கழிக்கிறது இந்த உலகத்தில் அகில வைத்துகள் எல்லாம் உருவாக்குவதற்கு காரணமானவர்கள் பாத்திமா ரதி இல்லா பார்த்தா பாத்திமா ரெடி இல்லா வாங்க அவரை பற்றி நிறைய நாம் அடிக்கடி பேசுவோம் பாத்திமா வாழ்ந்த முறை உனக்கு தெரியுமா அப்படின்னு பாத்திமா ரெடி இல்லாம அப்படி இருந்தாங்க இப்படி இருந்தாங்க இதெல்லாம் நிறைய பேசுவோம் அவர்களுடைய சிறப்பு பெயர் ஒண்ணு பத்தூன்றது அவங்களுக்கு பாத்திமாத்தூர் அப்படிங்கிறது அருகே வார்த்தை தனியாவே பத்தூல் பெயர் வைப்பாங்க பாத்திமா பத்தூல்மா எல்லாவற்றையும் துண்டித்து தனியாக தெரியுதல் அரபிகர்களுக்க சொல்லுவாங்க மத்த எல்லாம் விட்டுட்டு தனியா துண்டா தெரியறது என்கிற பெண்களுக்கான சிறப்பு பெயர் இந்த உலகத்துல ரெண்டு பேருக்கு தான் சொல்லப்படுவேன் ஒண்ணு மதியம் அம்மையார் இன்னொரு சாத்தியமா இருக்கீர் தாக்கல் வேற யாரையும் பத்தூன்னு சொல்றது இல்லை இஸ்லாமிய வரலாற்றில் பத்தூன் அவர்களின் அழகான் எல்லாரையும் விட பாத்தியமா மேலானது அவர்களின் அந்தஸ்தான் உலகத்தில் இருக்கிற எல்லா பெயர்களையும் விட இது நூத்துக்கு நூறு உண்மை காரணம் பெற்ற தாய் யார் என்று பார்த்தால் உலகத்தின் முதல் முஸ்லிம் ஹத்தீஜா இருந்தா பெற்ற தந்தை யார் என்று பார்த்தால் முகமது ரசோலுல்லா செல்லல்லா ஒரே செல்லும் இப்படி ஒரு தம்பதிக்கு செல்லமான அன்பான மகளாய் வந்து பிறப்பது என்பது அந்த வாக்கியத்திற்கு உலகத்தில் ஈடு இணையே கிடையாது அந்த அடிப்படையில் ஃபாத்திமா பத்தூட் அவர்கள் அபிகல் செல்லந்தா போதை இவர் செல்லும் ரொம்ப விரும்புவார்கள் ஃபாத்திமா ரவியல்லா போன்றார்கள் வெளியூர் போறதுன்னா கடைசியா பாத்திமா வீட்டுக்கு போயிட்டு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு தான் அங்கிருந்து கிளம்புவோம் வெளியூர்ல இருந்து வந்தாங்கன்னா முதல்ல பாத்திமாவுடைய வீட்டுக்கு வந்துட்டு அங்க சந்திச்சுட்டு தான் மற்ற இடங்களுக்கு வருவாங்க செங்கலம் மிக அதிகமாக பிரியை வைத்திருந்தார்கள் வீட்டுல இருக்கிற போது வீட்டுல உள்ள எல்லாரும் இருக்கிற போது பாத்திமா வந்து விட்டால் எழுந்து நின்று விடுவார்கள் நம்சலாமி பக்கத்துல போய் நெற்றியிலிருந்து முத்தமிட்டு கூப்பிட்டு வந்து தங்களுடைய இடத்துல உட்கார் வைப்பார்கள் பாத்திமான அவருடைய வீட்டுக்கு ரசூலுல்லா போனாலும் அவர்கள் எழுந்து வந்து ரசூலின் வெற்றியில முத்தம் பெற்று கூட்டு போய் அவர வைப்பார்கள் ஒரு தந்தை மகளின் பாசத்தில் ரசூடுந்தாகவுக்கு பிறந்த எல்லா மக்களையும் விட பாத்திமான தேர்தலாக வந்தா என அதிகமான பெரிய வருக கூட ஃபாத்திமா நதியர்லாப் அனுதா விஷயத்தை உயர்ந்த அந்த சே வைத்தார் ஒரு செய்தி சூரா இன்சான் அல்லது சூரா தஹர் என்ற குரான் ஒரு சூழா இருபத்தி ஒன்பதாவது அஞ்சு சூழன் அதில் அதி பாத்திமா தண்பதிங்க அது நதியர்லா பழகோமா சாப்பிடுவதற்கு வைத்திருந்த உணவை ஒரு நாள் ஒரு ஏழை வந்து கேட்பார் அவர்களுக்கு இருக்கிற உணவையும் கொடுத்து விட்டு பட்டினியாக இருப்பார்கள் இது கேள்விப்பட்டிருப்பீங்க மறுநாள் ஒரு எதையும் வந்து கேட்பார் அண்ணாதையாக கொடுத்து விடுவார்கள் பட்டினியாக இருப்பார்கள் மூன்றாவது நாள் ஒரு கைதி உணவு கேட்பார் கொடுத்து விடுவார்கள் இந்த பூனையும் பாராட்டி அல்லாஹ் குரானைகளையும் சொல்ல எப்படி சொல்கிறான் ஒரு செடி மூணத்தை அழகாக அழகாக மிஸ்கினோ வயதீமோ வஸிரா அப்படினும் குர்ஆனில் வருது அந்த அலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வபாத்திமா ரஹ்மத்துல்லாஹி அலைஹா ரெண்டு பேரும் மிஸ்கினுக்கு உணவு கொடுத்தார்கள் யதீமுக்கு உணவு கொடுத்தார்கள் கைதிக்கு உணவு கொடுத்தார்கள் எல்லா தப்சீல்களையும் இந்த விஷயம் தான் போட்டுருकाது இந்த ஆயத்து கைதிக்கு உணவு கொடுத்தது அதை இவங்களுக்கு சொர்க்கத்துல என்ன கோடி அப்படின்னு சொல்றாங்க சொர்க்கத்துல அவங்க என்னென்ன சாப்பிடுவாங்க சொர்க்கத்துல அவங்க என்னென்ன குடிப்பாங்க சொர்க்கத்துல அவங்களுக்கு என்னென்ன விதிப்பு சொர்க்கத்துல அவங்களுக்கு என்னென்ன மரம் அதாவது சொர்க்கத்துல என்னென்ன இருக்கோ ஒரு கிட்டு கூட மிஸ் ஆகல அத்தனையும் அல்ல அந்த சூறாவை சொல்லிடுறோம் அந்த சூறாவுடைய தமிழ் எடுத்து படிச்சீங்கன்னா தெரியும் சொர்க்கத்துல குடிக்கிற குடிபானம் கோவட தட்டு பணியாளர்கள் எல்லாம் பேசுறாங்க ஒரே ஒரு விஷயம் பேசல என்னன்னா மற்ற சூறாவளி எல்லாம் சொர்க்கத்தை பத்தி பேசுற போது செய்தி வருது ஆண்களுக்கு ஊர்லீன்கள் அங்கே இருப்பார்கள் ஆண்களுக்கு அழகான பெண்கள் இருப்பார்கள் அதை சொல்லணுமா இல்லையா எல்லாத்தையும் சொல்றான் சொர்க்கத்தின் உணவுதனைகள் சொர்க்கத்தின் குடிபானர்கள் அத்தனையும் பேசுறது ஊருளின் மட்டும் பேசி ஊருளின் சொருத்து வாக்கையாவிலே வருகிற பொருளின் சொறத்து சாப்பாட்டிலே வருகிறது ஊருளின் பற்றி நிறைய சூறால வருகிறது இந்த சூழால வரலை ஏன்னா பேசுறது மகத்மா வருங்க அவத்தி எந்த பெணுக்கும் அவருடைய கணவருக்கு இன்னொரு துணை இருக்குதுங்கிறது பெண்கள் ஏற்க மாட்டாங்க அது எவ்வளவுதான் பெரிய தக்குவமாக இருந்தாலும் அவ்வளவு சீக்கிரமாக பெண்கள் மனசு ஏற்றுக்கொள்ளாது ரகுநாதவின் பாக்கிமாரதியாகும் அங்காவினுடைய மனம் சஞ்சலப்படக்கூடாது என்று அந்த சூறாவட ஓருடைய சேர்க்கல மீது எல்லாத்தையும் சேர்த்துட்டான் சொர்க்கத்தினுடைய டம்ளர் கிழசு பூஜா எல்லாத்தையும் சொல்றாங்க அன்னாகவுக்கும் ரசூலுக்கும் உலகத்தில் ஆக பிடித்தவான வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் பாத்திமாரதியாக வாங்கிறார் தாய்மார்கள் ரொம்ப சொகுசாக நம்ம வீட்டுல இருக்கிறோம் அதாவது அவங்க வீட்டுல இருந்து பாத்திமாரதியாங்க வீட்டுல இருந்து நல்ல தண்ணி எடுக்கிறதுக்கு கிணறுக்கு போவோம் அங்க போய் தண்ணி எடுத்து வருவாங்க வீட்டுக்கு வீட்டுக்கு முழு தண்ணியும் கிணத்துல இருந்து கொண்டு வரும் அதிபதியில்லா அன்பு உள்ளிட்ட செல்வசைவதாக உள்ளிட்ட பிள்ளைகளுடைய துணிகளை துவைக்க துணிகளை துணிகளை எடுத்துக்கொண்டு அங்கே கிணற்றுக்கு போக வேண்டும் கிணற்றினுடைய அடியில வைத்து நம்ம ஊர்கள் எல்லாம் ஆற்றுக்கு போய் துவப்பாங்க சில நேரங்கள்ல அந்த மாதிரி போய் கிணத்துல கூட எடுத்து துவைச்சு துணியை எடுத்து கொண்டு வரணும் வீட்டில் அத்தனை பேருக்கும் தேவையான மாவு அரைத்து ரொட்டிக்கு தேவையான அந்த காலத்தினுடைய திருகையை கையில குடித்து அரைக்க வேண்டும் இவ்வளவு வேலைகளையும் செய்த பெண்களை பார்க்கவே முடியாது இன்னைக்கு கிணத்துல தண்ணி எடுக்கிற வேலை காற்றுல போய் துவைக்கிற வேலை குடியலை எடுத்து அங்க போறது வேலை இந்த மாவு ஆட்டுற வேலை திருகை அழைக்கிற வேலை எல்லாமே சுற்றிதான் இப்போ குடியறதுக்கே வேலை இல்லை இல்லையா அது அதான் துவைச்சிருது அதான் புரிஞ்சுது அதான் இது பண்ணிடுது எல்லாம் விசிறி போடுற வரைக்கும் அத்தனையுமே நடந்தது வாஷிங் மிஷினா இருக்கட்டும் மாவா இருக்கும் எதா இருக்கட்டும் அதாவது எல்லா வேலைகளும் லகுவாக்கி விட்ட ஒரு காலத்தில் பத்தி மரத்தியலா இருந்தாலும் யோசிக்கிறோம் கட்டுமையான குடும்பத்துல வருங்க பத்தி மரத்தியலா பாருங்க திருப்தியா காசு வச்சு செலவழிச்சு வாழ்ந்ததில்லை இதுல என்ன தெரியுமா கணவர் ரெண்டு மூணு வேலை பார்ப்பார் கனிரதேர்லா பாருங்க கட்டடத்துல போய் வேலை செஞ்சு கட்டண வேலையை பார்த்து சம்பளமாக்குவார்கள் மக்களுக்கு மனைவிக்கு எல்லாத்துக்கும் ஏற்கனத்துக்கு கொடுக்கணும்னு பார்க்கல ஏதாவது ஒரு ஓவர் டைம் வேலை பார்ப்போம் ஓட்டி பார்க்கலான்னு போய் எங்கேயோ ஒரு எகூதிக்கு போய் வேலை கேட்பான் அலிறுதி இல்லாமல் அந்த கிணத்துல இருந்து தண்ணி எடுத்து அந்த தொட்டியில ஊற்றணும் வாலி பெரிய வாலி அந்த வாலியை கிணத்துல விட்டு எறையரை கொண்டு வந்து தொட்டியில ஊற்றணும் ஒரு வாணிக்கு ஒரு பெரிய மாலை நேரத்துல போய் அங்கே இருந்து அந்த கிணற்றில இருந்து எடுத்து தொப்பிக்கு கொழுவது ஓத்தி பதினோரு கூட தான் அவர்களால் முடிந்தது பதினோரு பேரிசம்பளம் டெய்லியும் வாங்கிட்டு வீட்டுக்கு மாலை வருவார்கள் கடுமையான குடும்ப தேவை அந்த நேரத்துல சொன்னாங்க அழிதாக்கணும் பெசோடுதாக்க நிறைய கைதிகள் வந்திருக்கிறாங்க எல்லாத்துக்கும் கைதிகள் கொடுக்குறாங்க நீயும் போய் ஒரு கைதி ஏதாவது பெண் கைதிகள் இருக்காங்க அவங்க வாங்கிட்டு வந்தா வேலைகள்ல உனக்கு ஒத்தாசையா இருக்கும் திருகையில மாமரித்துக் கொண்டிருக்கிறாய் அங்க கிணற்று வேட்டையில் போய் துவைக்கிறாய் தண்ணி எடுத்து வருகிறாய் ஒரு ஆண் கேட்கலாமேன்னு சொன்ன உடனே ஐடியா இல்லை திரும்ப திரும்ப கணவர் சொன்ன உடனே போனா அத்திமார்த்தீர்லா வீட்டுக்கு போனா ஐசா அவங்க வீடு அதுதலா பிரச்சனை இல்லை அதிஷா ரத்தியல்லா பங்கா சந்தோஷமாக வரவேற்க என்ன விஷயமா ஒரு விஷயம் பேசணும் நான் அப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான் அதிசா ரத்தியல்லா பங்காவுக்கும் பாத்திமா ரத்தியல்லா பங்காவுக்கும் இடையே நல்ல நட்பு இருந்தது எல்லா மனைஞ்டையும் பாத்திமாலானவங்க ரொம்ப பெரிய மாதிரி சல்லாதி செல்லும் தாமதமாக எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு கலைத்து போய் வந்தாரு பாத்திமா அவங்க வந்துட்டு போன விஷயத்தை ஆயிஷா அம்மா சொல்றாங்க பாத்திமா இங்கே வந்திருந்தார்கள் அஜவுதலாச்சும் உடனே கேட்டான் என்ன விஷயமா வந்திருந்தாங்க இல்லை என்னமோ தெரியல உங்கள்ட்ட பேச வந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க நல்ல நட்போடு இருக்கிறப்ப தான் நீங்க இந்த மாதிரி பேசுவாங்க இந்த காலத்துல இது சித்தி கொடுமை எல்லாம் பாக்குறோம்ல கணவருடைய முந்தைய மனைவிக்கு பிறந்த குழந்தையா இருந்தா இந்த இரண்டாவது மனைவி படுத்துற பாடு அந்த அவ்வளவு டார்ச்சர் பண்ணுவான் இப்ப இதே நேரத்துல ஒரு நாற்பராக இரண்டாவது மனைவியா இருந்தா அவ வந்தா என்னமோ வேணுமா அப்படின்னு தான் ஆரம்பிப்பாங்க தொடங்குற பொது அந்த மாதிரி எல்லாம் இல்ல ரொம்ப பெரியமா சொல்லி ஆட்ஸ்ல உடனே கிளம்பினா அந்த வேகத்தில் இயவர்கள் கிளம்பி நேராக வீட்டுக்கு வந்தாங்கலா வீட்டுக்கு பார்த்த மாதிரி இருந்தாங்க வீட்டுக்கு வந்து உட்கார்ந்துட்டு எதுக்காகவா வந்திருந்தேன்னு கேட்டாங்க தந்தைகிட்ட எதையும் வேணும்னு சொல்லி கேட்டு வாங்கி அப்படி ஒரு லக்ஸரி லைஃப் எல்லாம் அவங்களுக்கு இல்லை கேட்கறது கூச்சமா இருக்கு சொன்னாலே வீட்டுக்கு வந்துட்டாங்க உனக்கு சொல்ல முடியாதானே கேட்கவே இல்லை அழிவது எல்லாம் சொல்றாங்க இன்னைக்கெல்லாம் வந்து சாதாரணமா வீடு இருந்த பெண்கள் என்ன மொபைலு அது எத்தனை இஞ்சு அது என்ன மாடலு எல்லாத்தையும் பண்ண சொல்றாங்க அதுவும் காலங்கள் மாற மாற ஆன்லைன்ல மொபைல்லே வந்து செய்யலாம் செருப்பு வேணாலும் துணி வேணாலும் ஃபோன் வேணாலும் அங்க இத வாங்கிட்டான்னு கேட்கறாங்க அவங்க கிட்ட காலையில் ஒன்பது மணிக்கு கொண்டு வந்துருவான் ஒரு அந்த தான் அமத்துல காலையில டெலிவரி வந்துடும் லக்ஸரி என்னன்னே தெரியாது அழுதலுக்கு வருது கிணத்துல போய் தோறிச்சு வருது யாராவது கூட ஒரு ஆள் போகலாமா ஒரு வேலைக்கு நல்ல சொல்லவங்க அந்த சேப்பரிய கண்டு கால மாதிரி சொன்னாங்க இதத்துமா மதிச்சா அப்புமா நீங்கள் இருவரும் உங்களுடைய குங்குகடத்திற்கு உங்கள் படுக்க இடத்திற்கு வந்தவுடன் படுக்கருக்கு முன்னாடி சுஹாங்கல்லா முப்பத்தி மூணு தடவை அலமது இல்லா முப்பத்தி மூணு தடவை அல்லாஹ் அக்பர் முப்பத்தி நாலு தடவை ஓதிருங்க நாங்க என்னமோ வராமல் சொல்லி தர்றாங்க பாதி வாழ்த்தி இல்லா வாங்க அழிவது எல்லாமே சரி சரி ஓதிடுறோம் அப்புறம் அந்த வேலைக்காரர் அப்படின்னாங்க

திண்ணை தோழர்களாக அந்த இருக்கிறவங்க பட்டினியோட இருக்கிறப்போ உங்களுக்கு நான் ஒரு அடிமையை ஒரு அது பத்தாயிரம் இருபதாயிரம் என்ன அதை வாங்கி நான் போக இருக்கிறாங்க திண்ணை மகிழ்ச்சாங்க இருக்கிறவர்கள் அவங்கள பட்டினி போட முடியாது அதனால நீ இத ஓதிக்கோ நான் தர முடியாது என்று சொல்லிவிட்டு ரசம் செல்லாசனம் எழுந்து போவார்கள் காலம் எல்லாம் சுகபோதமான ஒரு வாழ்க்கை வாழாம முழுக்க முழுக்க இஸ்லாமிய முறைப்படி தந்தையால் வழக்கப்பட்டவர்கள் பாத்திமா போல தாம் வரணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே முதல்ல பாத்திமா ரத்தியிருந்தா அவர்கள இந்த விஷயங்களை தெரியல பார்த்தா போது ஒரு செய்தியோட முடிக்கலாம் நம்சங்கம் வாக்கு அவர்கள் ரகசியம் பேசுவது போன்று காதோரவாக கூப்பிட்டு சொன்னார்கள் ரசூலுல்லாவுக்கு உடம்பு சரியில்லை ரொம்ப சீரியஸ் சொல்லி அனுப்புறாங்க பத்தி மரதியா வந்துட்டாங்க ரசூல் படுத்திருக்கிற நிலைமையை பார்த்து விட்டு அழுது விட்டார்கள் எப்போதும் வந்தவுடன் எழுந்து வாசலுக்கு வந்து நெற்றியில முத்தமிட்டு மகளை அழைத்து செல்லும் தந்தை இப்போது படுத்திருக்கிறார் அவர்களால் எழ முடியவில்லை பார்த்தவுடன் அழுது விட்டார்கள் அதுக்கு பிறகு சிறிது நேரம் கழித்து அங்கே அமர்ந்திருக்கிற போது அதிமர் அடியா அவங்க விட்டு காதல என்னமோ சொல்றாங்க அவர்கள் அழுகிறார் திரும்ப அழுத பிள்ளைகள் திரும்ப காத கூப்பிட்டு காதல என்னமோ சொல்றாங்க அவர்கள் சிரிக்கிறார்கள் ஐசா தியா அழுக சொல்லுகிறார்கள் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது ஒரு அழுகையும் சிரிப்பும் எல்லாத்திலே ஏற்படும் ஆனா இவ்வளவு ஷார்ட் பீரியட்ல ஒரு அழுகையும் சிரிப்போம் ரொம்ப குறுகிய நேரம் அழுது முடிக்கூட இல்ல அதுக்குள்ளி மாறுகிறது பத்தி மரவீர்லாங்க அவங்க கூப்பிட்டு கேட்டாங்க என்ன சொன்னாங்கன்ட்டு நீ சிரிச்ச அப்படின்னு கேட்டாங்க மக்கு செல்வ ரசூர் இல்லா செல்லாத ரசூருடைய ரகசியத்தை நான் இப்போ வெளிய சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க சரி அவங்களுக்கு ஆச்சரியம் திடீர்னு அழுது அந்த அழுகை டப்புன்னு சிரிப்பா மாறினதுல அது தெரியவடைந்தார்கள் வசந்தம் அவர்கள் காதல கூப்பிட்டு சொன்னது என்ன தெரியுமா ஜிவரம் ஒவ்வொரு மகானிகளையும் வந்து ஒரு தடவை முழு குரானையும் இடத்திலே ஓதி கேட்பார்கள் நான் முழுமையாக ஓதி விடுவேன் இந்த தடவை ரெண்டு தடவை ஓத சொன்னார்கள் ரெண்டு தடவை முழு குரானும் ஒப்படைத்து விட்டேன் ரெண்டு தடவை ஜுறையை கேட்டதில் இருந்து எனக்கு புரியவர்கிறது என் தவணை முடிந்து விட்டது என்னுடைய தவணை என்னுடைய அர்ஜென் அருகி விட்டது என் தவணை முடிந்து விட்டது அநேகமாக நான் மூத்தாத கூடுன்னு சொன்ன உடனே தான் அழுது ரொம்ப அழுதாங்க அதற்கு பிறகு மீண்டும் கூப்பிட்டு சொன்னார்கள் பாத்திமா நான் ஒரு வேளை அவர் பார்த்தாக்கி விட்டாரும் அந்தி அவர் ஒவ்வொரு வசதி அண்ட் என்னுடைய குடும்பத்திலே இருந்து என்னிடத்தில் நீதான் முதலிலே வருவாய் மட்டுமல்ல உயரிய கிரீடத்தை தருகிறான் சொர்க்கத்தினுடைய அத்தனை பெண்களுக்கும் நீதான் தலைவி என்று சொல்லுகிறார்கள் இந்த வார்த்தையிலே தான் சிரிக்கிறார் அதாவது தந்தையை பிரியவில்லை ஒரு ஆறு மாதம் விடை கொஞ்ச நாள் கழிச்சு நாம தந்தை போக போறோம் மகிழ்ச்சியே சரி போய்தான் மட்டுமல்ல இருக்கிற முதல் மனிதர் அந்த அப்பா அம்மையார்ல தொடங்கி கமத்து வரைக்கும் அத்தனை பெண்களுக்கும் தலை வீண் சொன்னதுல அடைந்த சந்தோஷம் மதிமாரதியா வாங்க எளிமையான வாழ்க்கைக்கு உலாரணும் ஒரு குடும்ப சுவையை அற்புதமாய் தொழுத்து கடவுளையும் குழந்தைகளையும் கண்ணாக பார்த்து கொண்ட ஒரு விஷயத்தில் உலக பெண்களுக்கெல்லாம் உதாரணம் இருபத்தி எட்டு வயசுல உலகத்துல இருந்து விடைபெறுகிறார்கள் ரசூனாவுடைய பிள்ளைகள் எல்லாமே அந்த வயசுக்கு கீழேயே போய்விட்டார்கள் இருபத்தி எட்டு வயசு ரசூலின் கடைசி காலத்தில் உயிரோடு இருந்த ஒரே மகள் பாத்திமா மட்டும் ஏதாவது வயசு அறுபது ஒண்ணு அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு இப்ப எந்த பெண் மகளும் இல்லை பாத்திமா தவிர இதெல்லாம் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீர்கள் என் மகள் பாத்திமா திருடினாலும் நான் கைவிட்டு வேண்டு சொன்னாப்போ ஏன் பாத்திமாவை சொன்னாங்க அந்த செய்தி எழுதுறாங்க வேற யாரும் அப்ப உயிரோடு இல்லை ஒரே ஒரு மகள் தான் இருந்தார்கள் பாத்திமா கீழாக அப்படி பார்த்தார்கள் நாயகம் செல்லாதே செல்ல உலகத்தின் ஆடம்பர வாழ்க்கையை விரும்பாமல் வாழுகிற ஆடம்பரத்தை தேர்வு செய்யாத பெண்கள் எல்லாம் இன்மையிலும் சிறப்பாக இருப்பார்கள் மறுமையிலும் சிறப்பாக இருப்பார்கள் என்பதுதான் பத்திமா வீர நமக்கு சொல்லுகிற பாடம் கொடுத்த அவர்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்த வாழ்க்கை ஆற்றிய சேவை நபியின் குடும்பத்தில் பிறந்த பெருமை இவைகளுக்கெல்லாம் பகரமாய் உயர்ந்த ஜெல்லத்தில் பிரதோசிலை அல்ல அவர்களை சேர்ப்பானாக அவர்கள் போன்று இல்லாவிட்டாலும் அவர்களிடத்தில் இருந்த கொஞ்ச நெஞ்ச இறை அச்சம் வெக்கம் பத்தனித்தனம் நாணம் கற்பொழுக்கம் இந்த அத்தனையும் அல்லா நம்முடைய பெண்களுக்கும் ரசீபாக்குவனாக ஒரு ரூபோ ஒரு சுஜோதனா ஒரு தொடர்போ ஒரு وتمم تقصير أعمالنا يا رب العالمين وسلم وسلم على سيدنا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد वञ सई व